இன்னைக்கு ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டு கூடயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடயே கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து இதை ஒரு முப்பது செகண்ட் மட்டும் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா திராட்சையை சேர்த்து திராட்சை நல்லா உப்பி வரும்ல, அந்த மாதிரி வந்தோடனே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அந்த நெய் கூடயே நான் ஒரு கப் ரவை சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் ரவை நல்லா வறுந்துருச்சு. இது கூட கொதிக்கிற தண்ணி நான் ரெண்டு கப் சேர்க்குறேன். ஒரு கப் ரவைக்கு நம்ம ரெண்டு கப் தண்ணி சேர்க்கணும், அதுதான் கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. ரவை நல்லா வெந்தோடனே அதே கப்பால் ஒரு கப் சர்க்கரை சேர்க்குறேன். ஒரு கப் சர்க்கரையே பார்த்தீங்கன்னா இனிப்பு கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் இன்னும் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ஒரு கால் கப் கூட சேர்த்துக்கோங்க. சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நான் மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துட்டு கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இது கூடயே இன்னும் கொஞ்சமாக நெய்யும் கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த எண்ணெய் நெய் எல்லாமே வந்து கேசரியோட நல்லா பிளெண்ட் ஆயிடுச்சு. மேலே நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையும் சேர்த்து இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான், சூப்பரான கல்யாண வீட்டு கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Thank.